விருச்சக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு ஓய்வு, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு மகிழ்ச்சி. நட்சத்திர வாரியாக நம்ம நட்சத்திரங்களின் அதிபதி அது தேவ தேவதாக்களை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே இன்று ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இந்த ரே அதெல்லாம் அவங்க செய்தாலும் நாதனடி நாடி வராங்க கோள்கள், கிரகங்களின் நாயகர்கள், புரியுதுங்களா? ஸோ இதை பற்றி இங்கே போட்டிருக்காங்க. அடுத்த பதிகம் வந்து முக்தியுடன் வீடு பேரும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஏழாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மூன்றிற்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு. இன்றைய திதி பௌர்ணமி. பௌர்ணமி திதி முடியும் நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் அதிகாலை மூன்று ஐம்பத்தெட்டுக்கு முடிவடைந்து அஸ்வினி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது ஒன்றிலிருந்து பத்து ஒன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து இருபத்தி ஒன்பதிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை. ராகு கால நேரம் இன்று மாலை நான்கிலிருந்து ஐந்து இருபத்தி ஒன்பது வரை. யமகண்ட நேரம் காலை பத்து ஒன்றிலிருந்து பதினொன்று முப்பது வரை. கூலிகன் மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு முப்பது வரை. சந்திராஸ்தம ராசி சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை அதாவது எட்டாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தெட்டுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு கீர்த்தி, ரிஷப ராசிக்கு மேன்மை, மிதுன ராசிக்கு சிரமம், கடக ராசிக்கு நஷ்டம், சிம்ம ராசிக்கு கவலை, கன்னி ராசிக்கு பக்தி, துலாம் ராசிக்கு நட்பு, விருச்சக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு ஓய்வு, கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு மகிழ்ச்சி. நட்சத்திர வாரியாக நம்ம நட்சத்திரங்களின் அதிபதி அது தேவ தேவதாக்களை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையிலே இன்று ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இந்த ரேவ தேவ ரேவதி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து புதன், அதிதேவதா வந்து சனி பகவான், கணம் வந்து தேவகணம், யோனி வந்து பெண் யானை. இவர்களுடைய விருட்சம் அதாவது மரம் வந்து இலுப்பை மரம். இலுப்பை மரம் மலேசியாவிலையும் கிடைக்கும். கோயிலெல்லாம் ஏதாவது ஒரு உத்தரவு இப்போ உள்ள கோயிலெல்லாம் மரங்கள்லாம் நட்டு வைக்கிறாங்க. ஸோ உங்கள் நீங்கள் இருக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி சலுகைகள் இருந்தால் இந்த மரத்தை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் நட்டு வச்சுட்டு அதுக்கு அதை வளர்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதுவும் மருத்துவ குணம் வாய்ந்த மரம் தான். ஸோ இந்த நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம திருப்பள்ளி எழுச்சியை பற்றி, வேங்கடாஜலபதியின் திருப்பள்ளி எழுச்சி தமிழில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து சம்ஸ்கிருதத்தில் அவங்க நம்ம எப்போ கேட்டாலும் அந்த விளங்குறது இல்லை நம்மளுக்கு, அந்த அர்த்தங்கள் ரொம்ப பேருக்கு விளங்காது.
அதனால் அது நம்மளுக்கு தமிழ்லேயே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனுடைய பதிகம் பார்ப்போம். ஆதவனும் அவனோடு பிற கோள்களும் தன் பொறுப்பை போதுமெனச் சொன்னாலும் போவதற்கு மனம் விரும்பார். வேத வடிவானவனே நின் அடியார்களுக்கு அருள் செய்து நாதனடி நாடுகின்றார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அதாவது இவருடைய அடியார்களுக்கு இந்த கோள்கள், கோள்கள் என்றால் கிரகங்கள் எல்லாமே அவருடைய அடியார்களுக்கு நல்லது செய்வாங்களாம் அப்படின்னு இதில் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க செய்தாலும் நாதனடி நாடி வராங்க கோள்கள், கிரகங்களின் நாயகர்கள், புரியுதுங்களா? ஸோ இதை பற்றி இங்கே போட்டிருக்காங்க. அடுத்த பதிகம் வந்து முக்தியுடன் வீடு பேரும் முயன்று பெறும் தருணமதில் சக்தி மிகு நின் கோவில் கலசங்கள் கண்டதனால் பக்தியுடன் சேவிக்க பூவிதனில் மறுபிறவி இக்கணமே வேண்டுகின்றார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அந்த கோவில், அவரோட கோவில் கலசங்களை பார்க்கறதுக்காக அந்த மறுபிறவி வந்து பூமியில வந்து அதை பார்க்கணும், அவரை அவருடைய இந்த வெங்கடேசனுடைய கோயில் கோபுரத்தை பார்க்கறதுக்கு வேண்டிக்கிட்டு மறுபிறவி கூட பிறந்து வராங்க அப்படின்றது இதில் கூறப்பட்டிருக்கு. இதெல்லாம் சொல்லி அவரை துயில் எழுப்புறாங்க. இந்த அர்த்தங்களை நாம் புரிந்து கொண்டு இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடினோம் என்றால் நமக்கு நமக்கு புரியும் அந்த அவருடைய அருள் எப்படிப்பட்டது என்பது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் வாழ்க்கையில் கிடைக்கணும். சில பேர் கிடைச்சாலும் அதை பயன்படுத்துறதில்லை. இந்த மாதிரி திருப்பள்ளி எழுச்சி எந்த தெய்வங்களுடைய இருந்தாலும் நீங்கள் கேட்டு பாருங்க. அந்த தெய்வங்களுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்வதற்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால தான் திருப்பள்ளி எழுச்சி செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா சுவாமிக்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.